கடந்த ஆண்டு வெங்கட் பிரபு படத்தின் இசையமைப்பாளர் இவரா? முதன்முறையாக அமையும் கூட்டணி. கடந்த ஆண்டு சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான திரைப்படம்தான் அமரன். மறைந்த மேஜர் முகுந்த் வரதராஜன் அவர்களின் வாழ்க்கை வரலாறு கூறும் படமாக அமைய படம் விமர்சனத்தை தாண்டி வசூல் ரீதியாக பெரிய லாபத்தை ஈட்டியது. இப்படத்தை தொடர்ந்து சிவகார்த்திகேயன் முருகதாஸ் இயக்கத்தில் உருவாகும் மதராசி படத்தில் நடித்து வருகிறார். அடுத்து சுதா கொங்காரா இயக்கத்தில் பராசக்தி எனும் படத்திலும் பிஸியாக நடித்து வருகிறார். ம் பராசக்தி திரைப்படம் எயிட்டிஸ்களில் நடக்கும் கதை போன்று உருவாகி இருக்கிறது. மதராசி திரைப்படம் செப்டம்பரில் வெளியாகிறது. வட இந்தியர்களின் தமிழர்களை எப்படி பார்க்கிறார்கள் என்பதுதான் இதில் கதையாகும். இந்த ஆண்டு படங்களை தொடர்ந்து சிவகார்த்திகேயன் வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடிக்க இருப்பதாக கூறப்பட்டது. சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் வெங்கட் பிரபு பேசும்போது சிவகார்த்திகேயனுடன் எனது அடுத்த படப்பிடிப்பு அக்டோபரில் தொடங்கும் என கூறியுள்ளார். தற்போது என்ன தகவல் என்றால் இவர்களின் படத்திற்கு அனிருத் தான் இசையமைக்கிறார். வெங்கட் பிரபு திரைப்படத்தின் அனிருத்துடன் இணையும் முதல் படம் இதுதான் என குறிப்பிடத்தக்கது. இது போன்ற சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.